Villupuram மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஜெயங்கொண்டம் கிராமத்தில் உள்ள மதுக்கடையை அகற்றக்கோரி பெண்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு. தமிழகம் முழுவதும் தமிழக அரசு சார்பில் மதுக்கடைகள் மூடப்படும் என தேர்தல் வாக்குறுதி அளிக்கப்பட்ட நிலையில் பல இடங்களில் இதுவரை மதுக்கடைகள் மூடாமல் கிராம எல்லையிலேயே மதுக்கடைகள் செயல்பட்டு வருகிறது. இதனால் அவ்வழியாக செல்லும் பொதுமக்கள், பெண்கள், பள்ளி மாணவ மாணவர்கள் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் அதேபோல் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகாவிற்கு உட்பட்ட ஜெயங்கொண்டம் கிராமத்தில் கிராம எல்லையில் கிராமத்திற்கு செல்லும் வழியில் மதுக்கடை செயல்பட்டு வருகிறது. இந்த மதுக்கடையினால் அவ்வழியாக செல்லும் பொதுமக்கள், பெண்கள், பள்ளி மாணவிகள் மிகவும் சிரமப்பட்டு வருவதாகவும் அந்த மதுக்கடையை உடனடியாக அகற்ற வேண்டும் எனவும் ஏராளமான ஜெயங்கொண்டம் கிராம மக்கள் இன்று விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து மதுக்கடையை உடனடியாக அகற்ற வேண்டும், இல்லாவிட்டால் சாலை மறியல் போராட்டம் நடத்தப்போவதாகவும் மிரட்டல் விடுத்து புகார் மனு அளித்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதுகுறித்து உடனடியாக மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்து தொடர்ந்து அவர்கள் புகார் மனு அளித்து அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர். செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ் கலைக்குமார்.
வட்டத்துலேருந்து ஜெயங்கொண்டான் கிராமத்துலேருந்து வந்திருக்கிறோம். எங்கள் ஊரில் வந்து ஒன்றுக்கு ரெண்டு ஒயின் ஷாப் இருக்குது. அதுவும் பக்க வீட்டுங்க இடையில ஒன்று இருக்குது, கழனி வெளியில் ஒன்று இருக்குது. இது பாருங்க, கழனி வெளியில் இருக்கிற ஒன்று. எங்களால் பயிர் வைக்கவே முடியல. பக்கத்தில் ஏரியும் இருக்குது, அதில் ஃபுல்லாக ஒரே பிளாஸ்டிக்காக இருக்குது. எங்களோட தலைமுறை அடுத்த தலைமுறை வள வளருமா என்னன்ற இதுலேயே எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்க, நெல் கொட்டி வச்சுருக்கோம். அதுக்கு பக்கத்தில் ஃபுல்லாகவே ஒயின் ஷாப் தான் பாருங்க. பாருங்க, எங்கள் ஊர் ஏரி பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி இந்த மாதிரி பிளாஸ்டிக் போட்டால் எப்படி இருக்கும்? தண்ணி வந்தாலுமே ஆடு மாடு போய் நின்னாலும் கா காலில் பாட்டிலோடு எல்லாமே குட்டிக்குது. நாங்கள் சும்மா போகவும் முடியல, ஜென்ஸும் போக முடியல, லேடிஸும் போக முடியல. எல்லாரும் உட்காந்துட்டு அசிங்கமாக பேசிக்கிட்டு அசிங்கமாக பிஹேவ் பண்ணுறாங்க. கோயில் பக்கத்துலேயே இருக்க ட்ரெஸ் இல்லாமல் இருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. பத்து வருஷத்துக்கு மேலேயே இருக்கு. நான் நான் கட்டி நான் கல்யாணம் பண்ணி வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆயிடுச்சு. ஃபிஃப்டீன் இயர்ஸாவே இது மாதிரி தான் இருக்கு. அதுக்கு முன்னாடி இருக்கவங்க இவங்க இவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கு. இவங்களாலையும் அங்கே குடுத்தனமே நடத்த முடியல. நாங்கெல்லாம் வீட்டை உயிரை வீட்டெல்லாம் காலி பண்ணி ஒயின் ஷாப்புக்குமே எழுதி வச்சுட்டு வந்துடணும் போல் இருக்கு. அப்படிதான் நிலைமை.
இதை பத்தி இருக்கீங்களா?
நாங்கள் ஒன்றுக்கு மூணு பெட்டிஷன் கொடுத்துட்டோம். நாங்கள் இருபது பெட்டிஷன் நாங்கள் கொடுக்கறது கண்டினியூஸாக. நான் வந்து நான் இப்போ இந்த ஒன் இயராக தான் இதில் இன்வால்வ் ஆயிருக்கேன். இந்த ஒன் இயர்ல நாங்கள் நாலு பெட்டிஷன் கொடுத்துட்டோம். ஆ கடையை அது எட்ட போயிடும்னு நினச்சோம், அப்பவும் போ போகல. என் பேர் கனகதுர்கை.
இப்போ
சாலை மறியல் தான் நாங்கள் பண்ண போகிறோம்.
எங்களுக்கு ஸ்கூல் ரீஓபன் ஸ்கூல் ரீஓபன் குள்ளார ஒரு முடிவு எங்களுக்கு தெரியலன்னா நாங்க சாலை மறியல்.
பசங்களுக்கு யாருமே அனுப்ப மாட்டோம். எங்களுக்கு ஸ்கூல் வேணாம். நாங்க ஸ்கூலுக்கு யாரும் அனுப்ப போறது இல்ல.
எங்களுக்கு அங்க ஸ்கூல் வேண்டாம்.
எங்களுக்கு பாதுகாப்பு இல்ல.
எங்க ஊர் பக்கம் ஸ்கூல் வேணாம்.
பெண்களுக்கு வெளிய
எங்க எங்க ஊரை தாண்டி எங்க ஊரை தாண்டி ஒரு பத்து ஊர் இருக்கு. அந்த ஊரை விட்டு தான் பஸ் வரணும் வெளியில. பிள்ளைங்க அது வழியா தான் வரணும். பஸ்ஸும் அதே மாதிரி ப்ராப்பரா வர மாட்டேங்குது. ப்ராப்பரா வந்தாலும் சரி, பிள்ளைங்களை நாங்க எப்படி நம்பி அனுப்புறது? வந்தா ஆட்டோலயே அனுப்ப முடியல, வழி மறிச்சுக்குவாங்க போல் இருக்கு.
ஆட்டோலயும் அனுப்ப முடியல. எல்லாம் குடிச்சிட்டு தான் போறாங்க.
அந்த மாதிரி கஷ்டத்துல இருக்கோம் நாங்க.
ஆட்டோல போறவங்க குடிச்சிட்டு போறது.
சரி இருக்கா?
கனகஜோதி.
கனகஜோதி.